Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஏப்ரல் 14 குரோதி வருடம் நிறைவடைந்து விசுவாவசு என்கின்ற தமிழ் மாதம் புது புத்த ஆண்டு துவங்குகிறது. இந்த ஆண்டின் தன்மையே பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள் பெருகி வளமையை தரக்கூடிய ஆண்டாகவே இது அமையுதுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது அனைத்து ராசிகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எந்த ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடைவது இது ஒரு தனி சிறப்பு. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே பெயர்ச்சி அடைந்து ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று கை தூக்கி விடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரி, அப்படியே அமையல சில தோஷங்கள் இருக்குன்னா அதற்கு என்ன செய்யணும்? நிரந்தர தீர்வாக எண்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும்? உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தாலே கிரகங்களுடைய தன்மையை தாண்டி உங்களால் வெல்ல முடியும். அதற்கான இலவச குறிப்பு கூட நான் ஒவ்வொருவருக்குமே தருவதாக இருக்க, அதற்கான குறிப்பு இந்த பகுதியோடைய இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த விஸ்வாவசு பிறக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரியனும், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனி கிரகமும், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் அமர்கின்றன. இது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். ரிஷபராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ஆண்டுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஆண்டு, பொற்காலம்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 11ஆம் வீட்டில் போய் அமர்றார். அதோட உங்களுக்கு ராகு, புதன் இது போன்ற கிரகங்கள்லாம் சேரும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். எப்படிப்பட்ட மாற்றம்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஒரு லாட்ரி யோகம் அடிக்குதுன்னு வைங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு லாட்ரியில் ஒரு 1 கோடி ரூபா உழுவுதுன்னா எப்படி இருக்கும்? சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் கூட நின்று போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அல்லது சில பேர் கேட்கும் போதே நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. அது மாதிரியான ஒரு அமைப்பு. லாட்ரின்னு சொன்னால் உடனே லாட்ரி மட்டும்தான் எடுத்துக்காதீங்க. எதிர்பாராத, இப்போ வீட்டில் திடீர்னு இடம் மாறுவீங்க, அந்த வீட்டோடைய பொருட்களெல்லாம் நகர்த்தும் பொழுது என்னைக்கோ எப்பயோ அவங்க அப்பா அம்மா சேர்த்து வைத்த சொத்து பத்திரங்கள் கிடைக்கலாம், ஷேர் பாண்ட்ஸ் கிடைக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் போது அதை நீங்கள் காசாக்குவீங்க. அல்லது உங்களுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்து சேரக்கூடிய காலமாகவும் இது அமையும். இது எல்லாத்துக்கும் இந்த 4 கிரக பெயர்ச்சிகளுமே முக்கிய பங்கு வகிக்குது. 10ஆம் வீட்டில் ராகு, 4ஆம் வீட்டில் கேது.
இதில் 4 கேது அமர்வது அப்படிங்கிறது சில பேர் வந்து நெகட்டிவாக சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ரிஷபராசிக்கு இது ஒரு நல்ல மாற்றம், ஒரு சுபமான மாற்றத்தை தோற்றுவிக்கும். 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தில் ராகு வந்து அமர்றாரு. அதுவும் யாருடைய பார்வையில்? குருவோடைய பார்வையில் வந்து அமர்றாரு. இது எல்லாத்துக்கும் மேல லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் சனியும் 2ஆம் வீட்டில் குருவும் அமர்றாரு. இதுல பொண்ணுவன்னு சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து 2ஆம் வீட்டில் வந்து அமர்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகம். உங்களுக்கு குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ குருவோடைய பார்வை பலத்தாலையும் உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நன்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் சில காரிய தடைகள் அல்லது சில விஷயங்கள் ஸ்லோ டவுன் ஆகும். என்னடா நம்ம ராசி பலன்லாம் அப்படியெல்லாம் சொன்னாங்க, ஆனால் இங்கே ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப மெதுவாக தானே ஃபைல் நவருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது நன்மைக்கு. ஒரு சில நேரங்களில் நம்ம வேகமாக போகாதது கூட நம்மளை காப்பாற்றும். நமக்கு முன்னாடி வேகமாக முந்திக்கிட்டு போன ஒரு கார் வந்து விபத்தை சந்திக்கும் போது தான் அது நமக்கு புரியும். ஆஹா, நம்ம மாட்டியிருக்க வேண்டியது நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்ததுனால நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அது மாதிரி தான் சில நேரங்களில் இந்த ஆண்டு உங்களுக்கு சில காரியங்கள் காலதாமதமாக நடக்கும். அதை பற்றி கவலை வேண்டாம், அது நன்மைக்கே. இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு கேட்டிங்கன்னா 6, 15, 24. இந்த 3 எண்களும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள். தேதிகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த 6, 15, 24 தேதிகளில் எந்த ஒரு முயற்சியை நீங்கள் முன்னெடுத்தாலும் அது உங்களுக்கு காரிய ஜெயத்தை கொடுக்கும். இந்த தமிழ் வருடம் முடிந்து அடுத்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு துவங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை சந்தித்த ஒரு வெற்றி வீரராக நீங்கள் இருப்பீர்கள். மிதுன ராசிக்கு இந்த விஸ்வாவசு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த வருடம் நடக்கப் போகின்ற கிரக பெயர்ச்சிகள் அனைத்துமே மிக சாதகமாக இருக்க போகுது. முதல்ல வந்து சனி, அவர் மார்ச் 29 பெயர்ச்சி அடைஞ்சிடுறாரு. உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டுக்கு வந்து உட்கார்றாரு சனி. சனிக்கு 10ஆம் வீடு தான் மிகவும் உகந்த ஒரு வீடாகவே அமைது. தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி அமர்வது, 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிட விதி, நியதி. ஸோ 10ஆம் வீட்டிற்கு சனி வந்து அமர்வதுங்கிறது ஒரு நன்மையான ஒரு விஷயம். அடுத்ததாக 9ஆம் வீட்டில் ராகுவும் 3ஆம் வீட்டில் கேதுவும் வந்து அமர்றாங்க. இதில் 3ஆம் வீட்டு கேது அப்படிங்கிறது மிகுந்த நன்மைகளையும், 9ஆம் வீட்டு ராகு அப்படிங்கிறது சில நேரங்களில் சில விஷயங்கள் ரொம்ப மெதுவாக நடக்கும். பட் ஆனால் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய சேதாரங்கள் ஒன்றும் கிடையாது.
குரு தான் அல்டிமேட். உங்களுக்கு குரு வந்து 1ஆம் வீட்டில் வந்து உட்கார்ந்து குருவுக்கு வந்து 5, 7, 9 பார்வைகள். 5ங்கிறது என்னதுங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம். 9 அப்படிங்கிறது பாக்யஸ்தானம். மிக சரியாக இந்த இடங்கள்ல குருவுடைய பார்வை விழுது. இதற்கு மேல வேற என்ன வேணும்? இந்த 5ஆம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழும் பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தால் உங்களுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையும். குழந்தை பேர் இல்லாத வீட்டில் குழந்தை சத்தம், மழலை சத்தம் கேட்கும். அதே மாதிரி சொத்து பத்துகள் பிரிக்கப்படாமல் லிட்டிகேஷன்ல இருந்துச்சுன்னா அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி 9ஆம் வீட்டின் மீதும் குருவோடைய பார்வை விழுது. இது வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 9ஆம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிக பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதே 9ஆம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்காருன்னு நான் சொன்னேன் இல்லையா? ராகு வந்து எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டினுடைய தன்மையை முழுமையாக எடுத்துக்கொள்வார். ராகு உட்கார்ந்திருப்பது சனியின் வீட்டில், சனி உட்கார்ந்திருப்பது இப்போ உங்களுக்கு 10ஆம் வீட்டில் போய் உட்கார்றாரு. தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்த சனியின் ராசி நாதனை வந்து ராகு வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணுவார். ராகுவோடைய சுபத்தன்மைகள்ங்கிறது குருவால் நிச்சயிக்கப்படுகிறது. ஸோ இந்த ஆண்டு வந்து உங்கள் லைஃப்பில் முயற்சிக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய ஆண்டாக இது இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை நீங்கள் பெறலாம். இந்த ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு துவங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கவே செய்ய போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நீர்மோர் போன்ற ஒரு திரவ ஆகாரங்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். முடிந்தால் நீங்கள் பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வரலாம். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ உப்பிலியப்பன் கோயில், அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா திருப்பதி ஸ்தலத்திற்கு கூட போயிட்டு வரலாம். இந்த இடங்களுக்கு சென்று வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கெடுதல்கள் விலகி நன்மையே அதிகம் நடக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 23. இதே நீங்கள் தேதிகளாகவும் கடைபிடிச்சிங்கன்னா அந்த தேதிகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளே அதிகம் நடக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தமிழ் புத்தாண்டிற்கான பொது பலன்கள் எல்லாமே பார்த்தீங்க. இதில் யாருக்கெல்லாம் வந்து யோகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும், சில பேருக்கு வந்து லைஃபே வந்து மாறும்னு சொல்லப்பட்டிருந்தாலும், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அங்கலாய்ப்புகள் கேட்காமல் இல்லை. எல்லா நேயர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, இது தவிர இன்னும் வேறு கஷ்டம் வருதுன்னு வேற சொல்கிறீங்க, இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்காகவே நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு நபருக்கு குருவினுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கும் பொழுது தான் எண் கணித ரீதியான பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால் பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் அது நியமிக்கப்பட்ட விதியில் சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுற்றும் போது அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுத்தே தீரும். இப்போ மழை பொழியணும் அப்படின்னா பொழிந்தே தீரும். ஆனால் நீங்கள் நனையாமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வந்து ஒரு ரெயின் கோட்டோ ஒரு கொடையோ பிடித்து கொள்கிறீர்களோ அது மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறது உங்கள் பெயரின் அடிப்படையில் உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் மிக சரியான எழுத்துக்களில் அமைந்திருந்தால், அதிர்ஷ்ட எண்களில் அமைந்திருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். இப்போ ஏற்கனவே இப்போ அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக அமைஞ்சிருக்கா, உங்கள் பிறந்த தேதியுடைய தன்மை என்ன, கூட்டுத்தொகையுடைய குணநலன்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பணும். இது கிரகங்கள் ரீதியான பலன்கள் அல்ல, எண்கள் ரீதியாக, எண் கணிதம் ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி குணநலன்கள், உங்கள் பெயர் எப்படி அமைஞ்சிருக்கு, அது என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தருவதாக இருக்கேன். அது உங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கணிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அளப்பதற்கும் அவனுடைய கால விதிகளை பற்றி ரகசியங்களை சொல்வதற்குமே பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்கள் பெயரை அமைத்து கொள்ள முடியும். அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே என்னுடைய இலவச பொது பலன்களில் இருக்கும். உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுவதற்கான கன்சல்டேஷன் ப்ரொசீஜர், ஒருவேளை பெயர் சரியாக அமையலை, அது என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு நல்விதி கிடைக்குங்கிறத பற்றி எல்லாமே அந்த பொது பலன்களை நான் சொல்லுவேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலாம். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எவ்வளவு செய்துமே அது லாபங்கள் தரலன்னா உங்கள் வியாபார பெயர் உங்கள் பிறந்த தேதியோடு எனக்கு அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த பேரை அனுப்புங்க. இல்லாட்டினா பிறந்த தேதியும் நேரத்தை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் எப்படி பலன்கள் சொல்லுவேன், உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியின் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு பொது பலன்களை அனுப்புகிறேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.